விசிகா நேற்று அந்த ஒருத்தர் பேசினார், ஆதவ் அர்ஜுன் அப்படிங்கிறவர், என்னமோ திருமாவளவனை உலகமாக தலைவர் மாதிரி தலையில் தூக்கி வச்சு பேசுகிறார். ஏன் முதலமைச்சர் ஆகக்கூடாதா, எங்களால் தானே திமுக ஜெயிக்குது, இந்த மாதிரி பல இதை சொன்னார். இன்றைக்கி உடனே அந்தர் பல்டி திருமாவளவன் அவங்க அந்த வன்னியரசுன்னு அவங்க கட்சிக்காரர்,
இல்ல, அது எங்களுக்கு ஏற்புடையதல்ல. ஒரு தனி, அதாவது விடுதலை சிறுத்தைகள் எப்போதும் தனிநபர்களை விமர்சிப்பதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். தனிநபரை விமர்சிப்பதை நாங்கள் ஆதரிக்க மாட்டோம். அது அவருடைய தனிப்பட்ட கருத்து. விடுதலை சிறுத்தைகள் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான அணிகளை தான் தொடர்கிறோம்.
வன்னியரசு சொல்லிட்டார், ஆதவ் அர்ஜுன் சொன்னதெல்லாம் எங்களுக்கு உடன்பாடு இல்லை, பேச சொன்னதே இவங்க தான். அப்படியே விட்டு பார்த்தாங்க, எங்களால் தான் நீங்கள் ஜெயிக்கிறீங்கன்ட்டாங்க. நான் என்ன சொல்கிறேன், தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சுக்கங்க, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இது வந்து இதுக்கு அங்கீகாரம் போயிடுச்சு. மாநிலத்தில் ஒரு கட்சியோட அங்கீகாரம் போயிடுச்சு. அதுக்கு வந்து 6 to 7, 6% 7% வாங்கணும். ஆனால் திருமாவளவன் கட்சிக்கு அங்கீகாரம் கிடைச்சிருச்சு. உடனே உங்களுக்கு நமக்கு பெரிய செல்வாக்குங்கிறாங்க, பொய் அது. இப்போ சீமானுக்கு 8% கிடைச்சி அங்கீகாரம் கிடைச்சதுன்னா அவருடைய சொந்த செல்வாக்கில் அந்த 8% அங்கீகாரம் கிடைச்சதுன்னா அவரால் கிடைத்தது. ஆனால் விசிகாவுக்கு அப்படி இல்லை. 2 தொகுதியில் நின்னாங்க, திமுகவும் 9 கட்சி கூட்டணி ஓட்டுகளும் அவருக்கு விழுந்தது. அதன் மூலம்தான் அவருக்கு மாநில கட்சிக்கான அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. அப்போ மாநில கட்சிக்கான அங்கீகாரம் திருமாவளவன் கட்சிக்கு கிடைத்ததற்கு காரணம் திருமாவளவன் செல்வாக்கு இல்லை, திமுக மற்ற கூட்டணி கட்சிகள் எல்லா ஓட்டையும் சேர்த்து தான் பண்ணியிருக்காங்க. ஆனால் இவருக்கு அப்படி இல்லை, நம்ம சீமானுக்கு அப்படி இல்லை, அவருடைய சொந்த செல்வாக்கு தான் அந்த 8%. அதனால் சீமானோட கூட நீங்கள் விசிகா வந்து இது பண்ண முடியாது, கம்பேர் பண்ண, ஒப்பீடு செய்ய முடியாது. திருமாவளவன் கட்சி சார்பற்ற முறையில் நல்லபடியாக செயல்பட்டு எல்லா ஜாதிக்காரவங்களையும் எல்லா அவங்களையும் நீங்கள் வந்து நல்ல பேர் வாங்கினாலொழிய நீங்கள் அரசியலில் பெரிய ஆளாக வர முடியாது, உங்கள் கட்சியும் வர முடியாது. இப்போ உத்தரப்பிரதேசத்தில் மாயவதிங்கிறவங்க இதை சேர்ந்தவங்க தான், பட்டியலினத்தை சேர்ந்தவங்க தான். ஆனால் ஒரு தடவை எல்லா ஜாதிக்காரவங்களும் அவரை போட்டு அவரை முதலமைச்சர் ஆக்குனாங்க. காரணம் அவருக்கு ஜாதி வேறுபாடின்றி எல்லோரிடமும் நல்ல பேர் வாங்கினார். நீங்கள் அப்படி பேர் வாங்கலை திருமாவளவன். நீங்கள் குறிப்பிட்ட ஜாதிகளெல்லாம் எதிராக எல்லாரையும் தூண்டிவிட்டதுனால இன்னும் கொஞ்ச காலத்துக்கு நீங்களோ உங்கள் கட்சியோ தமிழ்நாட்டில் அரசியலில் பெரிய இடத்துக்கு வர முடியாதுங்கிறது என்னுடைய அனுபவத்தில் நான் கணித்த கணிப்பு அப்படிங்கிற கருத்தை அடுத்த கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறேன். பருவமழையை எதிர்கொள்ள தயாருங்கிறார் stalin. இப்படி தான் போன தடவை சொன்னார். எல்லாம் சென்னைக்காரவங்களாம் நம்பிடாதீங்க, இப்போவே வெள்ளத்துக்கு வேண்டிய அத்தனை இதையும் செஞ்சு வைங்க. போன தடவை எனக்கே தெரியும், முதல்ல ஒரு 2-3 இது இப்போ மழை வந்தோன்னே பார்த்தீங்களா வெள்ளம் வரலன்னாரு. அப்போ நானே பதிவு போட்டேன் வீடியோவில், இப்போ தான் மழை பெய்யலை, இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ளே நீங்கள் சொல்லாதீங்கன்னா கரெக்டாக மழை பெஞ்சால் அது இடுப்பளவு தண்ணி வந்துருச்சு, கழுத்தளவு தண்ணி கூட வந்தது. அதனால் இவர்களெல்லாம் இவங்களுக்கு நிர்வாகங்கிறதே தெரியாது. 4000 கோடி ஒதுக்குனா அதில் போய் இது கமிஷன் உருப்படவே உருப்படாதது. என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ மோடி என்ன பண்ணார், குஜராத்தில் ஒரு பெரிய பணக்காரர் மோடியவே கேட்கல, ஒரு பெரிய பணக்காரர் என்ன பண்ணாருன்னு கேட்டிங்கன்னா, போய் ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு 2-3 குளம் அவர் சொந்த செலவில், பெரிய பணக்காரர் தோண்டிட்டார். அவர் சொந்த 500 கோடியில் முடிச்சுட்டார். எல்லா சொந்த செலவில் ஒவ்வொரு கிராமத்துக்கும் 3-3 குளம், எல்லா குளமும் நிரம்பி வழி. அப்போ தான் மோடி அவரை கூப்பிட விட்டார். யார் இப்படி 500 கோடியில் முடிச்சுட்டாருன்ட்டு கூப்பிட விட்டு கேட்டார், என்ன இது எப்படி முடிச்சிங்கங்கும்போது அவர் சொன்னார், இதே இது உங்கள் அரசாங்கத்தில் ஒதுக்கியிருந்தால் 5000 கோடி 50,000 கோடி வந்தாலும் உங்களால் இந்த குளத்தை வந்து ஒரு ஊருக்கு 3 குளம் தோண்டி இருக்க முடியாது. காரணம், அரசாங்கத்தின் மூலமாக நீங்கள் எதை செஞ்சாலும் அதில் பூரா அரசியல்வாதிகள் கமிஷன் அடிச்சிருவான். அவன் இப்போ 500 கோடி வேலையை 50,000 கொடுத்தாலும் செய்ய மாட்டான். அதனால் உங்களுக்கு சொல்கிறேன், என்கிட்ட தனியார்கிட்ட விடுங்க, நீங்கள் அரசாங்கம் பண்ணாதீங்க. நீங்கள் செலவு பண்ணுறதுல 10ல் ஒரு மடங்கு கூட இல்லாமல் கரெக்டாக அந்த பணம் போய் சேர வச்சு நான் பண்ணிடுவேன் அப்படின்னு ஒன்று. இப்போ மோடி என்ன பண்ணுறாரு, யோசிச்சுக்கிட்டு இருக்காராம், இனிமேல் அரசாங்கம் சார்பாக எந்த வேலையும் பண்ணாமல் இந்த மாதிரி பொதுநலத்தில் அக்கறை உள்ளவங்க ஒரு சிலருக்கு நம்ம உதவி செஞ்சால் மக்களுடைய திட்டங்கள் எல்லாருக்கும் போய் சேர்ந்துடும் அப்படிங்கிறதுக்கு இப்போ தான் அவருக்கே இது வந்துருக்கு. அதனால தான் இதை சொல்கிறேன், அந்த 4000 கோடியை போய் சென்னைக்கு என்ன வெள்ளம் வராமல் தடுக்க முடியாதா? வடிகால் பணிகளை ஒழுங்காக செஞ்சால் போதுமே. வடிகால் பணிக்கு யார்கிட்ட பணம் போகுது? 4000 கோடியும் மந்திரிகிட்ட போகுது. மந்திரி வந்து ஒருத்தன்ட்ட இதுக்கு கொடுக்குறான் கான்ட்ராக்டு, இவன் ஒரு கமிஷன் அடிச்சுக்கிறான். அடிச்சுக்கிட்டு இவங்க ஆளுங்களுக்கே கட்சிக்காரனுக்கே அந்த லோக்கல் கான்ட்ராக்டெல்லாம் கொடுக்குறான். அவன் எதையுமே அறகுறையாக செஞ்சு எந்த இதுவும் இல்லாமல் தான் இன்றைக்கி வெள்ளம் இவ்வளோ வர்றதுக்கு காரணம். அதனால் stalin சொல்கிறபடி இந்த பருவமழையை எதிர்கொள்ள தயாரெல்லாம் சும்மா நிதான அறிக்கை, எதுவும் நடக்காது. அதனால் ஒரு நல்ல தலைவன் வந்து மக்களுடைய நலனை மெயினாக கருத்தில் கொள்ளக்கூடிய ஒரு தலைவனாக இருந்து மக்கள் நல திட்டங்களில் வர பணத்தை தானோ கட்சிக்காரனோ கொலை இது பண்ணிக்கிட்டு இது பண்ணக்கூடாது, அதை வந்து அந்த பங்கு போட்டுறக்கூடாதுங்கிற எண்ணத்தில் உள்ள தலைவன் வந்தால் தான் இதெல்லாம் ஆகும். அதனால் சென்னையின் நிலைமை மோசமாக போயிட்டு இருக்குது. காரணம், கட்டிடங்கள்லாம் இஷ்டத்துக்கு கட்டிட்டாங்க. இப்போ வர்ற கட்டிடம் பூரா ஜி ஸ்கொயர் கட்டுறான், இவங்க குடும்ப கம்பெனி, அவனுக்கு எல்லா அதிகாரிகளும் பயப்படுறாங்க. இதுவே வேணான்ட்டாங்க. 3000 ஸ்கொயர் ஃபீட் வரை கட்டிடம் கட்டினா அனுமதியே வேணான்ட்டாங்க. இஷ்டத்துக்கு கட்டிட்டு போகிறாங்க ஜி ஸ்கொயரை வச்சு. அதனால் சென்னை இன்னும் பெரிய ஆபத்தை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறது. மழைக்காலம் வந்தால் அந்த 15 நாள் அன்றைக்கி சென்னையில் யாரும் குடியிருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்துவிடும். அதனால் ஒவ்வொரு வருடமும் பொதுமக்கள் சென்னையில் இருக்கக்கூடியவங்க வெள்ளத்துக்கு காத்திருங்கள், இந்த அரசியல்வாதிகள் சொல்கிறத கேட்காதீங்க. கேட்டால் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நான் 4000 கோடி செலவு பண்ணிட்டேன், அது என்ன 50 சென்டிமீட்டர் மழை பெஞ்சால் என்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு இந்த மா சுப்பிரமணி பேசினார். 50 சென்டிமீட்டர் பெஞ்சால் நாங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்னு அப்படியே கதையவே மாற்றிடுவாங்க. அதனால் stalin சொல்லும் எதையும் நம்பாதீர்கள். இந்த பருவமழையும் மிக அதிகமாக மழை பெய்தால் சென்னைக்கு ஆபத்து காத்திருக்கிறது.